இசையமைப்பாளர் எஸ் பி வெங்கடேஷ் அவர்களது மறைவு தமிழ் ரசிகர்களை விட மலையாள ரசிகர்களை பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது என்பதை சமூக வலைத்தளங்களிலே அவர் குறித்து வழங்கி வருகின்ற பகிர்வுகளின் வழியாக பார்த்திருப்பீர்கள். பிப்ரவரி மாதம் மூன்றாம் திகதி மறைந்த எஸ் பி வெங்கடேஷ் அவர்கள் மலையாளம், தமிழ், பெங்காலி உட்பட ஏராளம் மொழிகளிலே இசையமைத்த ஒரு இசையமைப்பாளர். அவர் குறித்த பின்னணியை பகிரவல்ல இந்த பகிர்வு எப்படி மலையாளிகள் அவருடைய பாடல்களின் வழியாக அவரை கொண்டாடினார்களோ அதே போன்று தமிழிலே எஸ் பி வெங்கடேஷ் அவர்கள் இசையமைத்த ஒரு சில திரைப்படங்கள் குறித்த ஒரு பகிர்வாக அந்த பாடல்களை நினைப்பூட்டும் விதமாக நான் இந்த பகிர்வை தருகின்றேன். தமிழிலே பூவுக்குள் பூகம்பம் என்ற திரைப்படம் நடிகரும் இயக்குனருமான தியாகராஜனால் உருவாக்கப்பட்ட பொழுது அந்த திரைப்படத்திலே அறிமுக இசையமைப்பாளராக சங்கீதராஜன் வருகின்றார். அவர்தான் இந்த எஸ் பி வெங்கடேஷ். தமிழிலே சங்கீதராஜன் என்ற பெயரிலே அவர் அறியப்பட்டார் பூவுக்குள் பூகம்பம் வழியாக.
அன்பே ஒரு ஆசை கீதம் காற்றில் கேட்டாயோ, இங்கே தினம் ஏங்கும் நெஞ்சை மீண்டும் பார்ப்பாயோ.
புகழ் பூத்த ஒரு காதல் பாடலாக விளங்கியதோடு இன்னும் இரண்டு பாடல்கள் ஒரே மட்டிலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. தாலி செய்யட்டுமா என்று வைரமுத்து வரிகளிலும்,
தாலி செய்யட்டுமா சம்மதமா அடியம்மா, தாலி செய்யட்டுமா சம்மதமா அடியம்மா, கண்ணே எந்தன் கண்ணே பொண்ணே சுடும் பொண்ணே.
சேதி சொல்லட்டுமா என்று பலம்புரிஜான் வரிகளிலும் அமைந்த பாடல்கள்.
தேதி சொல்லட்டுமா சின்னவள் நான் வெக்கம் விட்டு, தேதி சொல்லட்டுமா சின்னவள் நான் வெக்கம் விட்டு, மேளம் கெட்டி மேளம் வேணும் கொட்ட வேணும்.
புலவர் புலமை பித்தன் அவர்கள் தமிழ் தேசியராக தனது இறுதி மூச்சு வரை வாழ்ந்தவர். இந்த பாடலை கேட்டு பாருங்கள். அவர் நமது ஈழத்தின் மீது நேசம் கொண்டு எழுதிய வரிகள் போல தொனிக்கும். அந்த காலத்திலே, இந்த பாடல் வெளிவந்த காலத்திலே இந்த பாடலுக்கான ஒரு அர்த்தமும் அங்கே வேறு விதமாகத்தான் மொழிபெயர்க்கப்பட்டது.
ஒரு காலம் வரும், நல்ல நேரம் வரும், எங்க கண்ணீரிலே தீயும் தோன்றலாம்.
நடிகர் தியாகராஜனுடைய இன்னும் ஒரு திரைப்படம் சேலம் விஷ்ணு. அந்த திரைப்படத்தை பற்றி நினைத்தால் இரண்டு முத்தான பாடல்கள் ஞாபகத்துக்கு வரும். ஒரு பாடல் மயங்கினேன் என்று வருகின்ற பாடல்.
மயங்கினேன் மன்னன் இங்கு கொஞ்சம் வா வா, தயக்கமேன் தாழம் பூவே நெஞ்சம் நீதா.
இன்னும் ஒரு பாடல் அதைவிட புகழ் பூத்த வளையல் சத்தம் எம்மா எம்மா என்ற பாடல்.
வளையல் சத்தம் எம்மா எம்மா குலுங்க குலுங்க.
தியாகராஜனுடைய தீச்சட்டி கோவிந்தன் என்ற திரைப்படத்திற்கும் சங்கீதராஜன் இசையமைத்திருந்தாலும் கூட முன்னே இரண்டு படங்கள் அளவுக்கு புகழ் பூத்த படமாக அந்த படம் அமையவில்லை. இன்னும் ஒரு பிரம்மாண்டமான படமாக அமைந்தது காவல் பூனைகள். கலைப்புலி ஜி சேகரன் அவர்களுடைய படைப்பாக வெளிவந்த அந்த திரைப்படத்திற்கும் இசையை வழங்கியிருந்தவர் சங்கீதராஜன். விக்னேஸ்வர் என்ற திரைப்படம் பி கே ஆர் ரகு அவர்களது இயக்கத்திலே வெளிவந்த பொழுது கார்த்திக், குஷ்பு ஆகியோர் நடித்திருந்தார்கள். அந்த திரைப்படமும் சங்கீதராஜனுடைய பின்னணி இசை மற்றும் பாடல்களின் வழியாகவும் அந்த காலகட்டத்திலே பிரபலமாக அமைந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. சங்கீதராஜன் அவர்களது புகழ் பூத்த பாடல்கள் என்ற வரிசையிலே தமிழிலே என் கணவர் என்ற திரைப்படத்திலே ஒரே மட்டிலே இரண்டு பாடல்கள் பதிவாகி இருக்கின்றன. ஒரு பாடல் கே ஜே ஜேசுதாஸ், சித்ரா ஆகியோர் பாடியது.
ஏன் தான் என்னோடு உன்னூடல் நாடகம், நீதான் நெஞ்சோடு நீங்காத காவியம்.
இன்னொன்று சித்ரா மற்றும் மனோ பாடியது
ஏன் தான் என்னோடு உன் ஊடல் நாடகம், நீதான் நெஞ்சோடு நீங்காத ஞாபகம்.
ஏன் தான் என்னோடு என்று அமைகின்ற பாடல். இப்படியாக தமிழிலே புகழ்பூத்த பாடல்களாக இவற்றை நான் குறிப்பிட்டிருந்தாலும் கூட தமிழிலே இன்னும் சில படங்களுக்கு அவர் இசையமைத்திருக்கின்றார். ஆனாலும் மிக முக்கியமாக கொள்ளத்தக்க பாடல்களாக இந்த பாடல்கள் திகழ்கின்றன.